அதனால இந்த விசாரணை வந்து நேர்மையாக நடக்கும் பட்சத்திலே விஜய்க்கு வந்து விஜய் ஒரு குற்றவாளி தான் என்கிறது. ரெக்கார்ட் டான்ஸ் ஆடுறவங்களுக்கும் இவருக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. ஒரு ரெக்கார்ட் டான்ஸ் இங்க வந்து தரையில் ஆடுவார்கள், அது ஒரு திரையில் ஆடுறாரு. அது இப்ப ஜனநாயகனுக்காக வேண்டி அவர் போய் மலேசியால போய் ஒரு டிக்கெட்டை போட்டு தலைக்கு பத்தாயிரம் ரூபாய் வசூலை பண்ணி ஒரு எண்பத்தி நாலாயிரம் பேரை திரட்டி இது மாதிரி ஒண்ணு பாஜக பக்கம் இப்போதே அவர்கள் விமர்சனம் விமர்சனம் செய்வதை விட்டு விட்டார்கள். இனி பாஜகவாவே மாறுவார்கள். சந்திரமுகியாவே கங்கா மாறிட்டான்னு சொல்றது மாதிரி பாஜகவாகவே முழுமையாக தவெக மாறிவிட்டது என்கிற நிலைமையை நோக்கித்தான் இந்த விசாரணை அழைத்து செல்கிறதுன்னு நான் நினைக்கிறேன். எங்க ஆட்சி வந்த உடனே இந்து அறநிலையத்துறை எல்லாமே வந்து உங்க கைக்கு வந்துடும் அப்படின்னு ஒரு தவெக தொண்டர் சொல்றாரு. இது bjp யினுடைய அஜெண்டா. ஏன் வந்து தமிழக வெற்றி கழகம் என்று சொல்லாமல் தற்குறி வெற்றி கழகம்னு சொல்றாங்கன்னா இது போன்ற செயல்பாடுகளாக தான் இதை தலைமை வந்து கட்டுப்படுத்துவதும் இல்லை, கேள்வி கேட்பதும் இல்லை. இப்படி ஒரு கூட்டம் இருப்பதை அவர்கள் ரசித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
புன்னகை நேயர்களுக்கு வணக்கம். பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து இன்று நம்முடன் உரையாட இருப்பவர் அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜய் வந்து தன்னுடைய audio launch, Jananayagan audio launch மலேசியாவில் வெற்றிகரமாக நடத்தியிருக்காரு. டான்ஸ் ஆடி ஒரு சந்தோஷத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். அதே நேரத்தில் கொஞ்சம் ஸ்லோவாக இருந்த சிபிஐ அது வந்து தன்னுடைய தீவிர விசாரணை லான்ச் பண்ணியிருக்க மாதிரி தெரியுது. ஸோ இரண்டையும் ஒப்பிட்டு உங்களுடைய ஆரம்ப கட்ட பார்வை.
மூன்று மாதத்திற்குள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட வேண்டும் என்கிற நிலைமை வந்து ஏறத்தாழ டிசம்பரிலேயே முடிந்து விட்டது. இன்னும் ஒரு முப்பது நாள் நீட்டிப்பு செய்யப்பட்டதனுடைய ஒரு விளைவாகத்தான் அவர் குற்றப்பத்திரிகையிலே வந்து விஜயனுடைய பெயர் இருக்கிறதா இல்லையா என்பதற்கான அறிவிப்பு வெகு சீக்கிரத்திலே வரப்போகிறது என்கிற காரணத்தினாலே தான். ஏனென்றால் இந்த குற்றத்திற்கும் அவருக்கும் எந்த விதமான பொறுப்பு இல்லை என்று அவர் வந்து விசாரணை வளையத்திற்குள்ளே இருக்கிற போது சொல்ல முடியாது. ஏன்னால் நடந்து நடந்தது வந்து ஒரு நெரிசல் மரணமாக இருந்தாலும் ஏழு மணி நேரம் தாமதமாக வந்து மக்களை காத்திருக்க வைத்து ஒரு செயற்கையாக ஒரு நெரிசலை ஏற்படுத்தி தன்னுடைய புகழ் வெளிச்சத்திற்காக பல உயிர்களை கொன்று தீர்த்து விட்டார்கள். நெரிசலிலே குழந்தைகளை கூட விட்டு வைக்கவில்லை. பெண்கள் பல பேரு பச்சை வாழ வேண்டிய வயதிலே இருக்கக்கூடிய இளம் தளிர்கள் எல்லாம் மரணத்தை தழுவி இருக்கிறது என்பதை எளிதாக கடந்து போய்விட முடியாது. எனவே விசாரணை அதிகாரிகள் வந்து இதை வந்து ஒரு மேம்போக்காக விசாரித்து தங்களுக்கு சாதகமாக தீர்ப்பை தந்து விடுவார்கள் என்று ஏமாளித்தனமாக தாவேக்காரர்கள் இருந்து விட முடியாது. என்னதான் வந்து சிபிஐனுடைய விசாரணைக்குள்ளே வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய அழுத்தம் எல்லாம் இருந்தாலும் கூட மத்திய அரசாங்கத்திற்கு இவர் எத்த எவ்வளவு அந்த அழுத்தத்திற்கு பணிகிறார் என்பதை பொறுத்துதான் விசாரணையினுடைய போக்கே கூட திசை மாறலாம் என்று சொல்லப்படுகிறது. எனவே வந்து ஏழு மணி நேரம் விசாரணை நடந்திருக்கிறது. அந்த விசாரணையிலே எதன் எதன் பொருட்டு நீங்கள் வந்து உண்மையிலேயே ஷூட்டிங் நடத்துனாங்களா இல்லையா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. ஏனென்றால் ஜனநாயகன் படத்திற்கான கிளைமாக்ஸிலே ஒரு மிகப்பெரிய அளவிலே திரட்சியான கூட்டம் வந்தது.
அதற்கான மக்கள் இவரை எதிர்பார்க்கிறார்கள் என்று காட்டுவதற்கான அந்த பிரமிப்பை உருவாக்குவதற்காக மீட்டிங் நடத்துகிற சாக்கிலே ஷூட்டிங் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்து பல புலனாய்வு இதழ்கள் எல்லாம் வந்து வெளிப்படுத்தியது. அது அவர்கள் ஏன் வந்து ஐம்பது அடிக்கு முன்பே வந்து காவல்துறையினுடைய முக்கிய அதிகாரிகள் எல்லாம் தடுத்த போது கூட லைட்டிங் வராதுன்னு தான் ஐம்பது அடி முன்னோக்கி நகர்ந்திருக்கிறார்கள். அப்ப பிக்சடா கேமராலாம் வந்து வந்து ஏற்கனவே பொருத்தப்பட்டிருக்கிறது, மறைமுகமாக பொருத்தப்பட்டிருக்கிறது. ஒரு ஹிட்டன் கேமராவாக நிறைய இடங்களிலே செட் பண்ணி வச்சிருந்திருக்கிறாங்க, லைட்டிங் பண்ணியிருக்கிறாங்க. உள்ளே வந்து அந்த படத்தினுடைய இயக்குனர் ஹெச் வினோத் வேற இருந்திருக்கிறாரு. பல ரகசியங்கள் இதிலே வெளிப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதனால இந்த விசாரணை வந்து நேர்மையாக நடக்கும் பட்சத்திலே விஜய்க்கு வந்து விஜய் ஒரு குற்றவாளி தான் என்பது, அவருக்கு ஒரு சமூக பொறுப்பு வேண்டும் என்பதை வந்து சொல்லாமல் இந்த வழக்கு கடந்து விட முடியாது என்பதுதான் உண்மை. அதை மீறி அவர் வந்து அவருக்கு சாதகமான தீர்ப்பை பெற வேண்டும் என்று சொன்னார். அவர் வாழ்நாளெல்லாம் பாஜகவினுடைய அடிமையாக இருப்பதற்கான அடிமை சாசனத்தை எடப்பாடி பழனிசாமிக்கு போட்டியாக அவர் வந்து விடுவார் அந்த இடத்துல. ஏன்னா பாஜக எதை சொல்லுகிறதோ அதையெல்லாம் தங்களுடைய கொள்கை மாதிரியே, தனக்குன்னு தனியா ஒரு கட்சி இருக்கு, தனக்குன்னு ஒரு கோட்பாடு இருக்கு, தான் கொடியில அண்ணா இருக்கிறாரு, கருப்பு சிவப்பு வண்ணம் இருக்கிறது அதற்குள்ளே என்று எந்த கவலையுமே படாம பாஜக எதை சொல்லுகிறதோ அதையெல்லாம் திரும்ப வந்து வில்லுப்பாட்டுக்காரங்க பாடும் போது ஆமா ஆமான்னு பின்னாடி இருக்கிற பாடுறது மாதிரி பாஜக எதையெல்லாம் பேசுகிறதோ அதையெல்லாம் வந்து அதிமுக பேசுவது இருக்கலாம். திருப்பரங்குன்றத்திலே கூட இப்போது கூட அதிமுக தான் வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறாங்க, அதிமுக காரங்க தான். ஆனால் அந்த மக்களின் விருப்பத்துக்கு எதிராக வெளியூர்காரர்கள் எல்லாம் வந்து கலவரம் மூட்டுகிற நோக்கத்திலே உள்ளே இறக்கப்படுகிறார்கள் என்பதை மக்கள் விரும்பவில்லை என்று தெரிந்த போது கூட சர்வே கல்லுல தான் தீபம் ஏத்தணும். காலங்காலமாக பாரம்பரியமாக எம்ஜிஆர் காலத்திலே எங்கே ஏற்றப்பட்டதோ, ஜெயலலிதா காலத்திலே எங்கே ஏற்றப்பட்டதோ அதைத்தான் நான் வலியுறுத்துவேன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லல. பாஜக சொல்ற சர்வே கல்ல தான் தீபம் ஏத்தணும், தீபத்தூண்ல ஏத்த வேண்டிய அவசியம் இல்லை, கடவுளுக்காக நம்ம ஏத்தலாம் அந்த தீபத்தை, நம்ம bjp க்காக தானே ஏத்தணும் அப்படிங்கிற ஒரு இடத்துல அவரு வந்துட்டார். அதனால ஏறத்தாழ எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த நிலைமை ஏற்பட்டதோ அதே நிலைமைதான் வந்து விஜய்க்கும் ஏற்படும். அதனால விஜய்க்கு ஒரு பெரிய பின்னடைவை, ஒரு மிகப்பெரிய புகழின் வீழ்ச்சியை, அல்லது அவருக்கு இப்போது இருக்கக்கூடிய இமேஜை வந்து டேமேஜ் பண்ணக்கூடிய வேலையை வந்து இந்த விசாரணையின் மூலமாக அவர்கள் அடைவார்கள் என்பதுதான் பல பேருடைய எதிர்பார்ப்பாகவும் நடைமுறையாகவும் இருக்கிறது.
பாஜகவுக்கு எதிராக விஜய் வாய் திறந்து நூறு நாட்கள் ஆகிறது அப்படின்லாம் சமூக ஊடகங்கள்ல போட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ இன்னொரு அதிமுகவாக விஜய் உருவெடுப்பாரா? இதை பற்றி உங்களுடைய கணிப்பு என்ன?
ஏற்கனவே இருக்கிற அதிமுகவே மிகப்பெரிய அளவிலே வந்து பலவீனம் அடைந்திருக்கிறது. ஏறத்தாழ ஜெயலலிதா காலத்திலே வந்து நாற்பது சதவீத வாக்கு வங்கி வரைக்கும் உயர்ந்திருந்த ஒரு காலகட்டம் எல்லாம் அவர்களுக்கு இருந்தது. அது இருபது சதவீதத்துக்கு கீழே இறங்கி விட்டது.
இன்னும் வந்து டிடிவி தினகரன்ல இருந்து ஓபிஎஸ்ல இருந்து தென் மாவட்டங்களிலே அவர்களுக்கு ஒரு பெரிய வீழ்ச்சி தொடங்கிவிட்டது. எனவே அதிமுகவே சொல்லிக் கொள்ளும்படியான இடத்திலே இல்லை. வேறு வழி இல்லாமல் இந்த எதிர்கட்சி தலைவரையாவது தக்க வைப்பாரா? இப்போது இருக்கக்கூடிய அறுபத்தஞ்சு எம்எல்ஏக்கள் ராஜினாமா செய்தவர்களை எல்லாம் சேர்த்து பார்த்தால் கூட அறுபத்தைந்து எம்எல்ஏக்கள் இந்த இடத்திலே இருந்து இருபத்தைந்து எம்எல்ஏக்கு கீழே இறங்கி விடுவார். அந்த அளவிற்கு ஒரு பெரிய வீழ்ச்சி காத்திருக்கிறது என்ற அச்சத்திலேதான் அதிமுக காரர்கள் இருக்கிறார்கள். ஏனென்றால் எனக்கு ஒரு கண்ணு போனாலும் எதிரிக்கு ரெண்டு கண்ணு போகணும்னு சொல்வதை போல தான் தோற்றாலும் பரவாயில்லை, ஓபிஎஸ்ஐ சேர்க்க மாட்டேன், நான் டிடிவி தினகரனை ஏற்க மாட்டேன், தன்னை வந்து முதலமைச்சராக பதவி சூட்டியதற்கு காரணமாக இருந்த சசிகலாவை ஏற்க மாட்டேன் என்கிற அவருடைய பிடிவாதத்தின் வழியாக அதிமுக ஏற்கனவே மிகப்பெரிய பலவீனத்தை அடைந்திருக்கிறது. பாஜக கூட்டணியே அவர் அதிமுகவின் தொண்டர்கள் யாருமே விரும்பவில்லை. அந்த விரும்பாத கூட்டணி என்பது கிரவுண்ட் லெவல்ல வந்து மிகப்பெரிய அளவுல களத்திலே வேலை செய்யுமா என்கிற பெரிய சிக்கல் எல்லாம் இருக்கிறது. இதற்கு மத்தியில நான் தான் உண்மையான அதிமுக என்று ஓபிஎஸ் சொல்வதை போல, நான் தான் கட்சிக்கு பொதுச் செயலாளர் என்று சசிகலா சொல்வதை போல, நான் தான் அம்மாவால வந்து நியமிக்கப்பட்டவன், நான் தான் அதுக்கான ஆளு என்று டிடிவி தினகரனை சொல்றதை போல அதிமுகவுல தனக்கு பங்கு இருப்பதாக மறைமுகமாக உரிமை கொள்ற இவங்களாவது கட்சியில பொறுப்புக்கு தான் உரிமை கொள்றாங்க. கட்சியே என்னோடதுதான், நான் தான் எம்ஜிஆர். ஏன்னா ரெக்கார்ட் டான்ஸ் எல்லாம் நடக்கிற போது ஊருக்கள்ல திருவிழாக்கள்ல பல இடங்கள்ல வந்து நிகழ்ச்சி நடக்கிற போது எம்ஜிஆர் போலவே ஒருத்தர் வேஷம் போட்டு ஆடுவார், சிவாஜி போலவே ஒருத்தர் வேஷம் போட்டு ஆடுவார். ரெக்கார்ட் டான்ஸ் ஆடுறவங்களுக்கும் இவருக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. ஒரு ரெக்கார்ட் டான்ஸ் இங்க வந்து தரையில் ஆடுவார்கள், அது இவர் திரையில் ஆடுறாரு. அது இப்ப ஜனநாயகனுக்காக வேண்டி அவர் போய் மலேசியால போய் ஒரு டிக்கெட்டை போட்டு தலைக்கு பத்தாயிரம் ரூபாய் வசூலை பண்ணி ஒரு எண்பத்தி நாலாயிரம் பேரை திரட்டி இது மாதிரி ஒண்ணு உண்டா? அதுலயும் பாத்தீங்கன்னா சினிமாவில அவர் தொடர்ந்து நடிக்கணும் அப்படின்னு நடிகர் சங்க தலைவர் நாசர் பேசுறாரு. பல பேரு அண்ணா நீங்க சினிமா விட்டு போயிடக்கூடாது, அது எதுக்கு சொல்ல வைக்கிறாங்கன்னா அவர் முடிவு எடுத்துட்டாரு இதுதான் கடைசி சினிமான்னு அப்படிங்கிறது உண்மையாக இருந்தா ஏன் இப்படி சொல்ல வைக்கிறாங்க? பல செய்திகள் வரும். அப்ப அதற்கு பின்னால் இருப்பது என்னன்னா, தேர்தல் தோல்வி என்று வந்து விட்டால் மறுபடியும் நம்ம சினிமாவை ரீஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான குரல்களைத்தான் அவர் ஏற்படுத்துகிறாரே தவிர அவருக்கு தேர்தல் அரசியல் வெல்வோம் என்கிற நம்பிக்கை விஜய்க்கு இரு இல்லை என்பதை தான் அதை காட்டு. அதனால அவருக்கு ஜனநாயகம் பற்றிய புரிதல் அவருக்கு இல்லாதனால அவருடைய புரிதல் பூராமே அந்த திரைப்படத்துல இருக்கிற ஜனநாயகம் தான் புரிகிறதே தவிர களத்திலே என்ன நடக்கிறது என்பதை பற்றி அவர் கொஞ்சம் கூட கவலையும் இல்லை. களப்பணினா என்னன்னு அவருக்கு தெரியவும் இல்லை. ஒரு பிம்ப அரசியல் எவ்வளவு தூரம் வேலை செய்யும்? பிம்ப அரசியலுங்கிறது ஒரு லேபிள் ஒட்டுறது மாதிரி தான். உள்ள ப்ராடக்ட் ஒண்ணு இருக்கணும்ல, ஒரு கட்டமைப்பு இருக்கணும்ல. ஒரு மெட்ரோ ரயில் வருகிறதுன்னு சொன்னா அதுக்கு பல வருடங்களாக பாலம் கட்டி கொண்டே இருக்கிறார், பல வருடங்களாக தூண்களை வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள், தண்டவாளத்தை வந்து உருவாக்கி கொண்டே இருக்கிறார். எல்லா செட்டப்பும் பண்ணாதான் கடைசியா மெட்ரோ வருமே தவிர கட்டமைப்பு, அதாவது ஒரு மெட்ரோ வருவதற்கே ஒரு வேலை திட்டம் இருக்குன்னா ஒருத்தர் கட்சியில தலைவராக ஆட்சியாளராக வருவதற்கு ஒரு பெரிய கட்டமைப்பு வேலை செய்ய வேண்டும். அந்த எந்த கட்டமைப்புமே இல்லாம வெறும் ரசிகர் மன்ற கூச்சலை மட்டும் வைத்துக் கொண்டு ஒரு அரசியல் கட்சியே நடத்திடலாம், ஒரு தேர்தலையே நம்ம வந்து வென்றலாம் என்று நம்ப வைக்கப்படுகிறார். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பின்பு தவெக வந்து ஒரு கட்சி இருக்குமா அல்லது அது கட்சியாக இருக்குமா, அது வந்து போனி ஆகுமா ஆகாதா, இந்த வியாபாரம் ஆகுமா ஆகாதா, இதுல ஒரு பெரிய குழப்பம் அவருக்கு இருக்கிறது. அதனாலதான் அவர் வந்து அடுத்த படத்திற்கான கதையையும் அவர் கேட்டு வச்சிருக்கிறாருங்கிற வரைக்கும் தகவல் வருகிறது.
இப்போ விஜய் வந்து ஒரு ஸ்பாய்லர் அப்படின்னு bjp பிராண்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஒரு ஸ்பாய்லரை எப்படி விட்டு வைப்பாங்க? CBI விசாரணை அவருக்கு என்ன வகையான நெருக்கடிகளை கொடுத்துட்டு இருக்கு? இந்த தவெக தலைவர்கள்லாம் அங்கே போய் விசாரணை போயிட்டு வந்திருக்கிறாங்க, அங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னு.
இந்த ஏழு மணி நேர விசாரணையில இவர்கள் எப்படி வந்து அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டை செய்தார்கள், எப்படி கூட்டத்தை கூட்டினார்கள், ஏன் தாமதமாக வந்தார்கள் என்ற பல கேள்விகள் இருக்கிறது. அப்ப இதற்கு பின்பு இந்த அத்துமீறி நடந்து கொள்கிறவர்கள், கூரை மேல ஏறி குதிக்கிறவங்க, டிரான்ஸ்பார்ம் மேல ஏறி தூங்குறவங்க, கரண்ட் கம்பியை பிடிக்கிறவங்க, இதெல்லாம் ஒழுங்குபடுத்த முடியாததற்கு என்ன காரணம்? ஏன் வந்து கட்சியில ஒரு தொண்டரணி மாதிரியான ஒரு அமைப்பு இல்லை? பாதுகாப்பு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு ஏன் காவல்துறையோடு அவர்கள் ஒத்துழைக்கவில்லை என்ற பல கேள்விகள் இருக்கிறது. இத்தனை கேள்விகளையும் கடந்து தங்களை வந்து எப்படி அவர்கள் தூய சக்தியாக நிரூபிப்பார்கள்? ஏன்னா தீய சக்தி என்று யாரை வேண்டுமானால் அவர்கள் சொல்லிக் கொள்ளலாம். நடைமுறையில தாங்களே ஒரு தீய சக்தியாக இருக்கிறோம் என்பதை வந்து ஒப்புக்கொள்வதற்கான வாய்ப்பாகத்தான் அந்த விசாரணை நடந்திருக்கிறது. இன்னும் விசாரணையினுடைய அடுத்த கட்டம் வருகிற போது விஜயும் குற்றப்பத்திரிகையிலே வந்து முதன்மையான பெயர்களில் ஒருவராக மாற்றப்படுவார் என்பதுதான் நமக்கு வரக்கூடிய செய்தியாக இருக்கிறது.
இந்த விசாரணை பற்றி நிர்மல்குமார் தெரிவித்த ஒரு கமெண்ட், அதை பற்றி உங்களுக்கு பாருங்க.
நிர்மல்குமார் வந்து வந்து அந்த வழக்கமான ஒரு சமாளிக்கக்கூடிய ஒரு விதத்துல நாங்க பேசியிருக்கோம், ஒண்ணு ஒண்ணு விசாரணை நடந்திருக்கிறது, இப்போதைக்கு ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு மழுப்பக்கூடிய ஒரு இதுல, அதாவது கழுவுற மீன்ல நழுவுற மீன் சொல்லுவாங்க, அது மாதிரியான ஒரு தன்மையில தான் அவர் சொல்லியிருக்கிறார். அப்படி அப்படி சொல்லுகிறார்கள் என்றால் விசாரணையை பற்றி வெளியே சொல்லக்கூடாது என்பது மட்டுமல்ல, விசாரணை அவர்களுக்கு சாதகமாக இல்லை என்பதை அவருடைய இருண்ட முகமும் அவருடைய தடுமாற்றமான பதில்களும் அவருக்கு ரொம்ப ஒரு பெரிய நெருக்கடி. அதாவது அவர்கள் என்ன நினைத்தார்கள்னா, tamilnadu அரசினுடைய விசாரணை வளையத்துக்குள்ளே இருந்து தப்பிவிட்டோம், அதற்கு பதிலாக மத்திய அரசினுடைய விசாரணை வளையம் நமக்கு பாதுகாப்பு அளிக்கும் நம்பினாங்க. ஆனால் இவர்கள் மிரட்டப்படாமல், இவர்கள் ஒடுக்கப்படாமல் பாஜகவிற்கு எந்த ஆதாயமே இல்லை. இவர்களுடைய குற்றத்தன்மை என்பதை நிரூபிக்கக்கூடிய தருணங்கள் வருகிற போதுதான் இவர்களுக்கு பேரம் படியும். அதனால பாஜக இவர்களை விட்டு வைப்பதற்கான வாய்ப்பாக இதை செய்ய மாட்டார்கள். CBI விசாரணை என்பது முழுக்க முழுக்க பாஜக பக்கம் இப்போதே அவர்கள் விமர்சனம் விமர்சனம் செய்வதை விட்டு விட்டார்கள். இனி பாஜகவாவே மாறுவார்கள். சந்திரமுகியாவே கங்கா மாறிட்டான்னு சொல்றது மாதிரி பாஜகவாகவே முழுமையாக தவெக மாறிவிட்டது என்கிற நிலைமையை நோக்கித்தான் இந்த விசாரணை அழைத்து செல்கிறதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஸோ ஒரு பக்கம் விஜய் டிவிகேக்கு CBI மூலமாக நெருக்கடிகள் அதிகமாயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் டிவிகே தொண்டர் ஒருவர் திருச்செந்தூர்ல தளபதி விஜய்க்கு அரோகரா போட்டிருக்காரு. இதை பற்றி உங்களுக்கு பார்வை?
அதாவது கடவுளே என்னை காப்பாத்து, பரம்பொருளே என்னை காப்பாத்து அப்படி சொல்றதுதான் முருகா என்னை காப்பாத்து. அரோகரா என்கிற சொல்லுக்கு அர்த்தம் என்னன்னா பரம்பொருளே என்னை காப்பாத்து, கடவுளே என்னை காப்பாத்து, அதுதான் அர்த்தம். இப்ப தாவேகா காரங்கிட்ட இருந்து ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டிய ஒரு நிலைமையில நம்ம இருக்கோம். தாவேகா காரங்க தவெகவுக்கு அரோகரான்னு சொன்னதை பக்தர்கள் அதிர்ச்சி அடைகிறார்கள். அது எந்த இடத்துல எதை பேசணும்னு ஒரு விவஸ்தை இருக்கிறது. சங்கீதம் தெரியாதவனாக கூட ஒருவன் இருக்கலாம், இங்கீதம் தெரியாதவனாக இருக்கக்கூடாது என்பார்கள். கோவிலிலே வழிபாட்டுக்கு செல்லுகிற இடத்திலே முருகனுக்கு அரோகரா போட வேண்டிய இடத்திலே போய் தவெகவுக்கு அரோகரா என்று போட்டு போடுறது மட்டும் கிடையாது. அங்கு இருக்கக்கூடிய ஒரு அந்த ஒரு அர்ச்சகர் ஒருவரத்துல போய் எங்க ஆட்சி வந்த உடனே இந்து அறநிலையத்துறை எல்லாமே வந்து உங்க கைக்கு வந்துடும் அப்படின்னு ஒரு தவெக தொண்டர் சொல்றாரு. இது bjp யினுடைய அஜெண்டா. bjp தான் வந்து ரொம்ப காலமாக அரசினுடைய கட்டுப்பாட்டிலே கோயில்கள் இருப்பதற்கு பதிலாக தனியார் இடத்திலே இருக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை அவர்கள் சொல்லுகிறார். இதுல வினோதமான விஷயம் என்னன்னா, எல்லா கோவில்களும் ஆரம்பத்திலே தனியாரிடம் தான் இருந்தன, தனிநபர்களிடம் தான் இருந்தது. இன்றைக்கு சைவ மடங்கள் எல்லாம் ஆயிரக்கணக்கான ஏக்கர்களை, ஆயிரக்கணக்கான கோடி சொத்துக்களை எல்லாம் வைத்திருக்கிறவர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து கணக்கில் வராத பல பணங்களை வைத்திருக்கிறவர்கள் எல்லாம் மடாதிபதிகளாக, மிகப்பெரிய பீடாதிபதிகளாக எல்லாம் இருக்கிறாங்க. அப்படி இருந்ததுல ஏற்பட்ட முறைகேடுகள் பல்வேறு சிக்கல்களை உருவாக்கிய போது ஓமந்தூரார் வந்து ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் என்று சொல்லக்கூடியவர் வந்து முதலமைச்சராக இருக்கிற போது அவர்தான் இந்து அறநிலையத்துறையை உருவாக்குகிறார். அவரே ஒரு தீவிரமான பக்தர். அவர் வந்து நாத்திகர் கிடையாது, அவர் வந்து இது மாதிரியான திராவிட அமைப்பை சார்ந்தவர் கிடையாது. அவர் வள்ளலாரினுடைய தீவிரமான பக்தர். அவர் என்ன செய்யறாருன்னா, சிவன் சொத்து குலம் நாசம்னு சொல்லுவாங்க. ஒரு பொது சொத்தை எடுத்து வந்து எல்லாரும் காணிக்கை போடுகிற எல்லாருடைய நம்பிக்கைக்குரிய காசை ஒருவன் திண்டால் அவன் வம்சமே விளங்காம போயிரும் என்று சொல்லக்கூடிய இந்த நம்பிக்கையெல்லாம் கொஞ்சம் கூட மதிக்காம இவர்கள் பொது சொத்தை சூறையாடுகிறார்களே, அங்கு கோவிலிலே வந்து பணி செய்யக்கூடிய பெண்களை எல்லாம் பாலியல் வேட்டையாடுகிறார்களே, எந்த விதமான முறைகேட்டுக்கும் அவர்கள் அச்சப்படாமல் இருக்கிறார்களே என்கிற நிலைமை வந்த போதுதான் வந்து தேவதாசி முறையிலிருந்து உடன்கட்டை ஏறும் வழக்கத்திலிருந்து எல்லாவற்றையும் புனிதங்களின் பெயரால், கடவுளின் பெயரால் எல்லா பாவங்களையும் துணிந்து செய்கிறார்களே என்கிற போது அவர்தான் அதை அரசுடைமையாக மாற்றுகிறார். அப்ப அரசின் கண்காணிப்புக்கு கீழே வருகிற போது கோவிலிலே காணிக்கையாக வருகிற பணத்தை வந்து இந்து சமய அறநிலையத்துறையை சார்ந்த ஊழியர் எடுத்துக்கொண்டு போக முடியாது. ஒவ்வொன்றுக்கும் கணக்கு காட்ட வேண்டும். என்ன செலவழித்திருக்கிறார்கள், அந்த பணம் எப்படி செலவழிக்கப்படுகிறது, அது வந்து கோயிலுக்கு செலவழிக்கப்படுகிறதா, குடமுழுக்கு செலவழிக்கப்படுகிறதா, அன்னதானத்திற்கு செலவழிக்கப்படுகிறதா, கோவில் பராமரிப்புக்கு செலவழிக்கப்படுகிறதா என்று ஒவ்வொன்றும் அரசாங்கம் கண்காணி கண்காணிப்பதன் மூலமாக தவறுகள் நடக்காமல் இருப்பதற்கு தான் இந்து சமய அறநிலையத்துறை உருவாக்கப்பட்டது. அதற்கு மாறாக மீண்டும் தனிநபர்கிட்ட கொடுக்கும் போது யார்கிட்ட கொடுக்கணும்னு கேட்டா இந்துக்கள்கிட்ட கொடுத்துருங்கிறாங்க. இந்துக்கள்னு ஒண்ணும் யாருமே கிடையாது. நீ யாராவது ஒருத்தரை பார்த்து நான் வந்து இந்துக்களுங்க அப்படின்னு சொன்னா நீ என்ன ஆளுங்கன்னு திரும்ப கேட்பாங்க. என் பேர் குமாருங்க அப்படின்னா, அப்படியா குமாரா, குமார்னா நீங்க என்ன ஆளு அப்படின்னு கேட்பாங்க. அப்ப சாதிய அடுக்குமுறைதான் இருக்கிறதே தவிர இந்து என்பது ஒரு பொதுவாக வழங்கப்படுகிறது. உண்மையிலேயே வந்து சமயத்தை பின்பற்றுகிறவர்கள் தான் சைவத்தை சேர்ந்தவன், நான் வைணவத்தை சேர்ந்தவன் என்றுதான் உண்மையான பக்தர்கள் சொல்வார்கள். இது பிரிட்டிஷ்காரை சூட்டிய பேர், இந்துக்கள்கிட்ட கொடுத்துருங்க என்று எச் ராஜா போன்றவர்கள் எல்லாம் சொல்றாங்க. எந்த இந்துக்கள் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்ப யாரிடம் போய் இது தனியாரிடம் மாட்டிக்கொண்டால் நம்ம அதை எப்படி பொது பொது சொத்தாக அதை பாதுகாக்க முடியும்? பொது நிறுவனமாக இருந்தால் தானே கேள்வி கேட்க முடியும். இப்ப நம்ம பஸ்ல போறோம், ஒருத்தன் வந்து தள்ளி நில்லு அப்படின்னு சொன்னா உங்க ஒப்பே விட்டு பஸ்ஸா அப்படின்னு ஒருத்தன் கேட்கறான். ஏன் கேட்கறான்? அது பொது சொத்தா இருக்கிறனால கேட்கறான். ஒரு பென்ஸ் கார்ல போறான், ஒருத்தன் தண்ணி அடிச்சுட்டு போற போற வழியில வந்து மழை தண்ணியை வந்து சேர்த்து அடிச்சு விட்டு போறான்னு வச்சுங்க, இது உங்க அப்பே வீட்டுக்காரன் கேட்க முடியாது. உண்மையிலேயே அவங்க அப்பே வீட்டுக்காரன் தான் இருக்கும். அது பொது சொத்தாக இருந்தால் மட்டும்தான், பொது சொத்தாக இருந்தால் தான் சாமானியன் அதிலே வந்து உரிமை கோர முடியும், தனக்கான உரிமையை அவன் பெற முடியும் என்கிற அந்த யதார்த்தத்தை கூட புரியாமல் பாஜக என்ன கோரிக்கை வைக்கிறதோ அந்த கோரிக்கையை தவெக தொண்டர்களின் பெயரால இந்த ஆபத்து தான் நடக்கக்கூடாது என்று நம்ம நினைச்சோம். அது சொல்றான் வந்து இந்து அறநிலையத்துறையெல்லாம் உங்ககிட்ட நாங்க ஒப்படைச்சிருவோம் என்று ஒரு அர்ச்சகரை பார்த்து சொல்லக்கூடிய அளவுக்கு அவனுக்கு அரசியல் புரிதல் இல்லை என்று சொன்னால் அவனுக்கு வரலாற்று அறிவு இல்லை, சமூக அறிவு இல்லை, அரசியல் அறிவு இல்லை என்பதைத்தான் காட்டுகிறது. முதலிலே கடவுள் வழிபாட்டு இடங்கள்ல போய், இப்ப நம்ம சர்ச்சில் போய் அல்லாஹ் அக்பர்னு சொன்னா முறையா இருக்குமா? இல்ல போய் மசூதியில போய் அல்லேலூயான்னு சொன்னா சரியா இருக்குமா? ஒவ்வொன்றுக்கும் தனிப்பட்ட வழிபாட்டு முறை இருக்கிறது. அந்த நாகரிகத்தை பின்பற்றாமல் கோவிலுக்குள்ள போய் நீ வந்து தவெகவுக்கு அரோகரா, விஜய்க்கு அரோகரான்னு சொன்னேன்னா இது எவ்வளவு பெரிய அவமானத்தை, பக்தியை அவமானப்படுத்துவது, சக மனிதர்களுடைய வழிபாட்டை அவமானப்படுத்துவது. இந்த அடிப்படை நாகரிகம் கூட தெரியாமல் அரசியல் கட்சியில இருக்கிறோம் என்று அவர்கள் தங்களை தாங்களே நினைத்துக் கொள்கிறார்கள். இவர்கள் ஒரு நாள் வந்து திருந்த மாட்டார்கள் என்பதற்கான ஏன் வந்து தமிழக வெற்றி கழகம் என்று சொல்லாமல் தற்குறி வெற்றி கழகம்னு சொல்றாங்கன்னா இது போன்ற செயல்பாடுகளாக தான். இதை தலைமை வந்து கட்டுப்படுத்துவதும் இல்லை, கேள்வி கேட்பதும் இல்லை. இப்படி ஒரு கூட்டம் இருப்பதை அவர்கள் ரசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த ரசனை என்பது தமிழ்நாட்டினுடைய ஒரு ஒழுங்கின்மைக்கான ஒரு கட்டுப்பாடற்ற கூட்டத்தை, ஒரு போக்கிரி கூட்டத்தை வளர்க்கக்கூடிய அரசியலாக மாறிவிட்டது.
அருமை சார். அதாவது விஜய் வந்து ஒரு முறை சொன்னார், நாங்கள் தற்குறிகளா என்று கோபப்பட்டு பேசினார். ஆனால் விஜயும் சரி, அவருடைய ஃபாலோவர்ஸும் சரி, அதே தற்குறித்தன்மையிலிருந்து வெளியே வருவதற்கான வாய்ப்புகளே இல்லை என்று என்ற கருத்தை ஆணித்தரமாக சொல்லியிருக்கிறீர்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். வணக்கம்.